Welcome to Food Learners channel. இன்றைக்கி நாம் திவாலி ஸ்பெஷல் மக்கன் பேடா பண்ண போகிறோம். இது வந்து ஆற்காடு ஸ்பெஷல் ஸ்வீட்டு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: மைதா மாவு ஒரு கப்பு, ஸ்வீட்லெஸ் கோவா ஒரு கப்பு. நீங்கள் ஷாப்பில் கேட்கும்போதே கேட்டு வாங்கலாம் ஸ்வீட்லெஸ் கோவான்னுட்டு. Next one cup milk powder and dry nuts கொஞ்சம், அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு two cups of sugar, oil ஃப்ரையிங்க்கு and elaichi and கொஞ்சம் மில்க் வந்து காய்ச்சி ஆறின பால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மைதா மாவு, அந்த ஒரு கப் மைதா மாவு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிவிடுங்க. அதோட மில்க் பவுடரை ஆட் பண்ணிவிட்டு இப்போது மில்க் ஸ்வீட்லெஸ் கோவாவையும் அதில் ஆட் பண்ணுங்கள். ஸ்வீட் இருக்கிற கோவா ஆட் பண்ண வேண்டாம், இது ஸ்வீட்லெஸ் தான் ஆட் பண்ணணும். மிக்சி ஜாரில் அடித்தோம்னா இந்த மாதிரி பவுடராக வரும். இதில் கொஞ்சம் மில்கை லைட்டாக போட்டு மிக்சி ஜார்லேயே ஒரு முறை கிரைண்ட் பண்ணி எடுத்துருங்க. நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் அது மிக்சி ஜாரில் வா மில்க் போட்டு கலக்கும்போது இந்த மாதிரி சாஃப்ட் மெத்தடில் வரும். இதை நீங்கள் கொஞ்சம் போர்ஷன் எடுத்து அதில் நட்ஸை வந்து பவுடர் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய டேஸ்ட்டே இந்த நட்ஸ் தாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு போர்ஷனை பால்ஸ் பண்ணி அதுக்குள்ளே இதை ஸ்டஃப் பண்ணிடலாம். நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம ரவுண்ட் பால்ஸாக பண்ணிடுறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக பால்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை செப்பரேட்டாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் வாட்டரும் சுகரும் ஆட் பண்ணிவிட்டு ஜீரா சிரப் ரெடி பண்ணிடலாம். இன்னொரு ஒரு பேனில் ஆயில் ஃப்ரை பண்ணி ஆயில் சூடானோடனே அதில் இந்த பால்ஸை போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணுங்கள். நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம் வே வேணும்னா. இப்போ இந்த டைப்பில் ஃப்ரை ஆகி வந்துடும். இப்போ சிரப் வந்து ஒன் கம்பி பதம் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சிரப்லேயே எலாச்சி போட்டிருக்கேன் நான். ஸோ இப்போ மிச்சம் பால்ஸும் ரெடி பண்ணியாச்சு. நான் மொத்தம் நைன் பால்ஸ் தான் பண்ணேன். ஸ்வீட் நம்ம கையால் சாமிக்கு பண்ணுறது ஹெல்தி ஸ்வீட்டாக இருக்கும். So that's why I prepared it. இப்போ நல்லா ஜீராவில் ஊறிடுச்சு. இப்போ நம்ம சாமிக்கு ஆஃபர் பண்ணிட்டோம். லக்ஷ்மி, குபேரர், கிருஷ்ணர் அண்ட் வேல் எல்லாருமே இதை சாப்பிட்டாச்சு. நீங்களும் இந்த திவாலிக்கு இதை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி, வணக்கம். Diwali wishes to all my subscribers, viewers, friends and relatives. Welcome to Food.